கோவை வால்பாறை நகர செயலாளர் திரு. குட்டி (எ) சுதாகர் அவர்கள் பாக்கெட் தமிழ் நியூஸ் சேனலுக்கு அளித்த சிறப்பு நேர்காணல் பேட்டி.
பார்த்துட்டு போனாரா? அது நீ ஊருக்கு போயிருந்த சாமி. எனக்கு வீட்டில் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்க மாட்டேங்குது சாமி.
எந்த எந்த ஊர் நீங்க?
நாங்கள் சேலம் ஜில்லா நாமக்கல் தாலுக்கா.
சேலம் ஜில்லா. ரேஷன் கார்டு எங்க இருக்கு?
காரடு அங்கே இருக்குது, அங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் ஓஏபி எவ்வளவு வாங்கிட்டு இருக்கிறீங்க?
கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி இரநூறு ரூபா. முதலமைச்சர் வந்து இந்த ஆயிரம் ரூபாயை விட உங்களுக்கு இருநூறு ரூபா சேர்த்து ஆயிரத்தி இரநூறு ரூபா கொடுக்குறாரு. அதுவும் வாங்கிட்டு இதுவும் வாங்கக்கூடாது.
அது எப்படி சாமி இந்த பொங்கல் அட்டைக்கு வாங்க?
பொங்கல் அட்வான்ஸ் வாங்கிக்கலாம். ஏன் வாங்கல?
அதான் சாமி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
நீங்க போயிருக்க மாட்டீங்க, போய் வாங்கணும்ல.
ஓ, இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், உங்க பேர் சொல்லுங்க. நீங்க என்ன என்ன பதவியில இருக்கீங்க சார்?
என்னோட பேரு சுதாகர். நான் வால்பாறை நகர திமுக செயலாளராக இருக்கிறேன்.
எவ்வளவு வருஷமா இந்த பதவியில இருக்கீங்க?
கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக இந்த பதவியில் இருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி அரசியல்ல நீங்க வேற ஏதாவது?
இதுக்கு முன்னாடி இருபது ஆண்டு காலமாக நகரமன்ற உறுப்பினராக இருந்தேன். இருபத்தைந்து ஆண்டு காலமாக வார்டு கழக செயலாளராக இருந்தேன்.
இந்த ஊர் தானா சார் உங்களுக்கு நேட்டிவ் இதே ஊர் தான்?
பிறந்து வளர்ந்தது இதே ஊர் தாங்க.
சரி சார். உங்க ஃபேமிலியில இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி வேற யாரும் அரசியல்ல இருந்திருக்காங்களா
எனது தகப்பனார் வந்து பத்தாண்டு காலமாக வால்பாறை நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவராக இருந்தார்.
சார்? இப்போ இவ்வளோ வருஷம் மக்கள் சேவையில இருந்திருக்கீங்க. இந்த வால்பாறை மக்களுக்கு நீங்க என்னென்ன நன்மைகள் செஞ்சிருக்கீங்க, என்னென்ன வந்து செய்யணும்னு இருக்கீங்க இன்னும்?
கடந்த இருபது ஆண்டு காலமாக வால்பாறை மக்களுக்கு என்னன்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் கிடைக்கப்பெறாத ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மக்களுக்கு இலவசமாக தமிழக அரசால் பட்டா வாங்கி கொடுத்துருக்குறோங்க.
சரிங்க சார்.
நாற்பது ஆண்டு காலமாக இல்லாத சாதனை அது. கடந்த இருபது ஆண்டு காலமாக இல்லாத சாலை போக்குவரத்து சுமார் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு புதிதாக கடந்த இரண்டு ஆண்டுல சாலைகள் அமைச்சு கொடுத்துருக்குறோம் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
பழங்குடியின மக்கள் பழங்குடியின மக்கள் நிறைய பேர் இருக்காங்க சார்.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ஓட்டு இருக்குங்க வால்பாறை மலைப்பகுதியில் மட்டும்.
அவங்களுக்கான எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுதா சார்?
கண்டிப்பாக எல்லா தேவைகளும் இந்த கழக ஆட்சியில் பூர்த்தி ஆயிட்டு இருக்குதுங்க.
போதுமான ஸ்கூல்ல, அப்புறம் மருத்துவ வசதிகள் அதெல்லாமே அவங்களுக்கு இருக்கா சார்?
பள்ளிக்கூடம் இருக்கு, அந்த மக்களை தேடி மருத்துவம் இருக்குல்ல, அவங்க நேரடியாக அந்த மக்களை போய் வாரத்தில் ஒரு நாள் சந்திக்கிறாங்க.
சரி
மாசத்துல ஒரு நாள் வந்து அவங்க டேப்லெட்டு இருபது ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாள் டேப்லெட் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. வேறு என்ன காப்பீடு திட்டமோ எல்லா திட்டத்திலையும் அவங்க நம்ம இன்க்ளோஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்போ அவங்களுக்கான ரேஷன் அதெல்லாமே இருக்கா சார்?
ரேஷன் வந்து அவங்க வீட்டுக்கே போய் சேர்ற அளவுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க.
அங்கே பக்கத்துலேயே ரேஷன் கடை வச்சுருக்கிறோம்.
சரி
அவங்களுக்கு தேவையான குடிநீர் சப்ளைலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சார், இப்போ இங்க உங்களுக்கு நிறைய கோரிக்கை மனுக்கள் வந்திருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அதை எந்த அளவுக்கு நீங்க கொண்டு போயிருக்கீங்க? உங்களுக்கு என்ன பதில் கிடைச்சிருக்கு? மேலதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கா?
இப்போ நான் முதல்வன் திட்டம் வந்து பார்த்தீங்களா, அந்த திட்டத்தில் நம்ம கோரிக்கை மனுவில் எழுபது சதவிகிதம் வால்பாறை மக்களுக்கு பூர்த்தி ஆயிருக்குங்க. அப்புறம் இப்போ கடந்த இருபது இருபது நாளைக்கு மக்களை தேடி முதல்வர் முதல்வர் மக்களுடன் முதல்வரில் வந்து கிட்டத்தட்ட வால்பாறையில் ஆறாயிரம் மனுக்கள் வந்துச்சுங்க.
மக்களுடன் முதல்வர் திட்டம்,
அது வந்து கழக ஆட்சிக்கு நம்ம ஒரு வெற்றினே சொல்லலாம். ஏன்னா மக்கள் வந்து திமுக ஆட்சியில் இது நம்ம கொடுத்தா நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வர்றாங்க. அதிலே பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூறு பேர் வந்து இவங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடி இருக்காங்க. கிட்டத்தட்ட போன வாரம் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேருக்கு மகளிர் உரிமை தொகை கழக அரசாக வழங்கப்பட்டுள்ளது.
இந்த ரெஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் மக்களுடன் முதல்வரோடதுல நீங்க கொடுத்த கோரிக்கை மனுக்களுக்கு அப்புறம் இவ்வளவு பதில் கிடைச்சிருக்கு
கொடுத்ததுக்கு அப்புறமா ஆமாம் பதில் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா மின்சார வாரியத்தை பொறுத்தளவு ஒரு பத்து பேர் அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ஆறு பேருக்கு அன்னைக்கு ஈ சாயந்தரமே நாங்கள் அதை பூர்த்தி அடைஞ்சு கொடுத்துருக்கோம். எப்படின்னா நேம் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் அப்பப்போ முடிச்சு கொடுத்துருக்குறோம். சிலர் வந்து பட்டா வேணும்னு கேட்டிருக்கிறாங்க, அது மாவட்ட ஆட்சித்தலைவரில் பரிசீலனை இருக்குதுங்க.
சார். இப்போ இருக்கிற முதல்வர் குறித்து ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லுங்க.
தமிழக தலைவர் எட்டு கோடி மக்களின் எழுச்சி நாயகன், ஒரு தொண்டனாக, எளிய தொண்டனாக, அடிமட்ட தொண்டனாக வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்றத்தை கட்டி காத்து வரும் ஒரு இரும்பு கரமாக இருக்கிறார்கள்.
அவர் செய்யற செயற்பாடுகள் குறித்து, இந்த காலை உணவு திட்டம், அப்புறம் நிறைய விஷயங்கள், இலவச பேருந்தெல்லாம் வந்தது இல்லைங்களா, அதை குறித்து நீங்க சொல்லுங்க உங்க கருத்துக்கள்.
காலை உணவு திட்டம் வந்து மிக மிக முக்கியமான திட்டம்.
இங்க வால்பாறையில அது
என்னன்னா வால்பாறையில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது குழந்தைங்க அந்த திட்டத்தில் பயன்பட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த குழந்தைங்களோட தகப்பனார் தாயார் வந்து ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்கு வேலைக்கு போகணும். ஏன்னா எஸ்டேட் கூலி பகுதி இதெல்லாமே வேலைக்கு போனதுனால அந்த குழந்தைங்கள் பாதி நாள் பட்டினியாக இருந்திருக்கிறாங்க. வீடு அந்த ஸ்கூலில் போய் ஏதாவது பிஸ்கட்டு அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றது மாதிரி இருந்திருக்காங்க. ஒவ்வொரு மக்களும் மிக மிக வரவேற்கிறாங்க. அதுவும் என்னென்னா ஐந்து நாளைக்கு ஐந்து வகையான அறுசுவை உணவு. இது வரைக்கும் அவங்க வீட்டில் வால்பாறை பொறுத்தவரை சொல்கிறேன், எல்லாருமே தாழ்த்தப்பட்ட பாவப்பட்ட மக்கள். அவங்க வீட்டில் சமைக்க முடியாத சாப்பாடு அருஞ்சுவை உணவை நல்ல இன்முகத்தோடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மிகவும் வரவேற்பு அந்த திட்டத்துக்கு அதிகமாக இருக்குதுங்க. உரிமைத்தொகை அதாவது வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு சதவீதம் பூர்த்தி ஆகிவிட்டது வால்பாறை பொறுத்தளவு. இன்னொரு ஐந்து சதவீதம் அவங்க கிடைக்க வேண்டியவங்களுக்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம். கவர்மெண்ட் ப்ராசஸில் இருக்குது, அதுவும் கண்டிப்பாக வாங்கி தரப்படும்.
சார், இப்போ இங்கே school facility, college facility, medical facility எல்லாம் எப்படி இருக்கு வால்பாறை பொறுத்த வரைக்கும்?
ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வால்பாறையில் வந்து நான்கு அரசு மேல்நிலை பள்ளி இருக்குது. வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு மேல் பகுதிக்கு உட்பட்டதில் ஏழு அரசு உயர்நிலை பள்ளி இருக்குது. தமிழக அரசு டாக்டர் கலைஞர் அவர்களின் பொற்கால ஆட்சியில் தான் வால்பாறையில் க கல்லூரி உருவாக்கப்பட்டது. இது வரைக்கும் கல்லூரி இல்லாதனால கீழே போய் படிக்க வேண்டிய சூழலில் இருந்தாங்க. பன்னிரெண்டு படித்து முடித்த குழந்தைங்க வந்து மேலே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திக்கி திசையாடி திரிகின்ற நேரத்தில் தமிழக அரசு கலைஞர் அவர்கள் கல்லூரி கொடுத்து இன்றைக்கி ஒரு பேட்சில் ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு வெளியில் போகிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க தமிழக அரசு.
சார், இங்கே படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க எத்தனை பேர் உங்ககிட்ட மனு கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் வேலைக்காக உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க?
கிட்டத்தட்ட அது உண்மையிலே ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. படித்து முடிச்ச டிகிரி முடித்த பிறகு வேலை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் மனுக்கள் இருக்கும்.
அதுக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க?
வால்பாறையில் ஒரு டிகிரி படித்தா மட்டுமே வேலை இல்லை. உண்மையை சொல்ல போனால் அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று படிக்கணும் அவங்க. இப்போ group two group four exam எழுத சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் நீட் கோச் கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அப்புறம் அடுத்து வந்து மேல் படிப்புக்கான இது பண்ணி நாங்கள் பண்ண சொல்லியிருக்கோங்க.
சார், உங்கள் தொகுதிக்கு நீங்கள் செஞ்ச சிறப்பு செயல்கள் என்னென்னு சொல்ல முடியும்?
எங்கள் தொகுதிக்கு மிக சிறப்பு செயல்கள் என்னென்னா, வால்பாறை பகுதி எல்லாமே வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நம்பித்தான் இருக்குதுங்க. தமிழக அரசு தேயிலை தோட்டத்திற்கு சம்பளம் வந்து அரசே ஆணை பிறப்பிச்சு இன்னைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்கன்னா தானை தலைவர் தளபதி அவர்களின் பொற்கால ஆட்சின்னு நாங்கள் சொல்லுவோம்.
நீங்கள் இந்த ஊருக்கு இன்னும் மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா என்னென்ன மாற்றம் கொண்டு வந்துறீங்க?
சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வேற என்ன மாற்றங்கள் சார்?
படகுத்துறை ரன் ஆகிட்டு இருக்குது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும். மாற்று தொழில், அதாவது தேயிலை மட்டும்தான் வால்பாறையில் இருக்குது. தேயிலை சார்ந்த தொழில் மட்டும் இல்லாமல் மாற்று தொழில் கொண்டு வந்தால் வால்பாறை மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா
தமிழக அரசுக்கு கோரிக்கை கொடுத்துருக்குறோங்க.
சார்? ஏடிஎம்கே டிஎம்கே இந்த ரெண்டு ஆட்சியில கண்டிப்பா மாற்றங்கள் இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக.
அது குறித்து உங்களுடைய
அதை கடந்த பத்தாண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தது. ஏன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் தான் இருந்தாங்க. எந்த வித சிறப்பு ஒரு ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு வார்டில் கூடி ஒரு பணி நடக்கலை. அதாவது ஆஃப்டர் ஆல் ஒரு கழிப்பிடம் கூடி கட்டித்தரலை. ஆனால் இப்போ வந்த க ஆட்சியில் ரெண்டரை ஆண்டுக்கு முடிந்து மூன்று ஆண்டு ஆயிடுச்சு. எண்பது சதவீத பணி வால்பாறை நகராட்சி மூலமாக நாங்கள் முடிச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்கிட்ட கேட்கறது இல்லாமல் பொதுமக்கள்கிட்ட நீங்கள் விசாரித்தாலும் அது உண்மை என்னன்னு தெரியும்.
இந்த ஆட்சியோட இதை பொறுத்து மக்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு? மக்களோட இது என்னவா இருக்கு சார்?
இன்னும் பல நூற்றாண்டுகள் இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும் என்று மக்கள் கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
பொங்கலுக்கெல்லாம் சிறப்பா எல்லாருக்குமே எல்லா இதுவும் அம்ம கொடுத்தாச்சா சார்? இங்க
உங்களுக்கு அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு வழங்கப்பட்டுள்ளது, சர்க்கரை வழங்கப்பட்டுள்ளது, இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டுள்ளது, பச்சரிசி ஒரு ஒரு கிலோ வழங்கப்பட்டுள்ளது. வால்பாறையை பொறுத்தளவு எண்பத்தி ஒன்பது சதவீத மக்களுக்கு எல்லாருமே கொடுத்துருக்கோம்.
இங்க சுகாதார இது நிலையங்கள் எல்லாம் இருக்கா சார்?
சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம்
ஏன்னா இங்க உங்களுக்கு மிருகங்கள் எல்லாம் அட்டாக் அதிகமா இருக்கு இல்லையா? அதோட எமர்ஜென்சிக்கு இங்க எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு இங்க இருக்கா, இல்லை நீங்க எதுக்குமே கீழே தான் வரணுமா?
இல்லை, கீழே வரணும்னு சொன்னோம்னா இப்போ சிடி ஸ்கேனு, எம்ஆர்ஐ ஸ்கேனு அதுக்கெல்லாம் நம்ம கீழே தான் போக வேண்டியது இருக்குதுங்க.
அதுக்கு எந்த ஒரு இதுவுமே இங்க இல்லையா சார்?
இருக்குது. இப்போ தான் நம்ம ஹாஸ்பிட்டல், நம்ம கவர்மெண்ட்டில் வந்து புது ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாதம் புதிதாக திறக்க போகிறாங்க. அது திறந்த உடனே அது எல்லாம் அந்த பூர்த்தியெல்லாம் நிறைவேறும்.
மிக முக்கியமான அரசியல் பிரச்சனை, அதை சரி செய்யணும்னா என்னவா இருக்கும்னு சொல்றீங்க?
வால்பாறை பொறுத்தளவு அந்த அளவு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, வால்பாறை இல்லாம பேசிக்கா மிக முக்கியமான ஒரு அரசியல் பிரச்சனை சரி பண்ணி இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இருந்தா எதை சொல்லுவீங்க?
அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசும் சரி, மற்ற அரசுகளும் சரி, சதானத்தை எதிர்க்கிறோம். ஒரு வால்பாறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபது சதவீதம் இந்து மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னால் பத்து சதவீதம் கூட இல்லை. அவங்க வந்து அந்த மதத்தை புகுத்தி அந்த கட்சியை வளரணும்னு நினைக்கிறாங்க. அந்த செயல்பாடு அருவருக்கத்தக்கதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
உங்களோட கருத்துக்களை நீங்க சுதந்திரமா வெளிப்படுத்த முடியுதா இப்ப இருக்கிற ஆட்சியில?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில
இதுக்கு முன்னாடி ஆட்சியில் அடிமைத்தனமாக இருந்தார்கள். நாங்கள் அப்படி இல்லை. அன்னைக்குமே குரல் கொடுத்தோம், எதிர்ப்பு கொடுத்தோம். ஏன்னா வால்பாறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை.
ம்
நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான்.
இப்ப இருக்கிறதுல உங்களோட கருத்துக்களை சுதந்திரமா வெளிப்படுத்த முடியும்.
இப்போ நாங்கள் என்ன குறைனாலும், இப்போ ஒரு நேற்றே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஆக்சிடென்ட் நடந்துச்சு வால்பாறையில். உடனே நான் அமைச்சருக்கு ஃபோன் பண்ணேன். ரெண்டு ரிங்லேயே ஃபோன் எடுத்தார். அது உண்மையிலே சொல்ல வேண்டிய விஷயம். ஃபோன் எடுத்து என்ன பிரச்சனைனாரு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்னா உடனே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து அந்த வண்டியை கிளியர் பண்ணி எல்லா சப்போர்ட்டிவும் இப்போ இந்த ஆட்சியில் வெளிப்படையாக இருக்குது. முதல்ல வந்து நம்ம ஒரு நான் ஒரு சாதாரண ஒரு நகர செயலாளர் தான். முதல்ல பார்க்கணுன்னா ஒரு அமைச்சரை பார்க்கணுன்னா அது மிகப்பெரிய விஷயம். ஒரு மாவட்ட செயலாளர் பேசுறது அப்படி இல்லை. மாவட்ட செயலாளர் பார்க்கலாம், அமைச்சரை பார்க்கலாம், முதலமைச்சரை பார்க்கலாம், துணை முதல்வர் யாருனாலும் பார்த்து நேரடியாக நம்ம கோரிக்கையை கொடுக்கறதுக்கு வெளிப்படைத்தன்மையாக இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் சார்? யாரு ஜெயிப்பாங்கன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா?
நாற்பதுக்கும் நாற்பதும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அது இல்லாமல் வால்பாறை சட்டமன்ற தொகுதி மேல் பகுதியில் எண்பத்தஞ்சு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் வாக்கு வங்கி இருக்குது. எண்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் நாங்கள் வாங்கி தரோம்.
உங்களோட தலைவர்கள் கிட்டயோ இல்ல மேலதிகாரிகிட்டயோ எந்த ஒரு விஷயத்த நீங்க கொண்டு போனாலும் உங்களுக்கு உடனே பதில் கிடைக்குதா?
கண்டிப்பாக
உங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து அரசு கொடுக்கிற வருமானம் பத்து தான் இங்க இருக்கிறவங்களுக்கு நீங்க செயல்படுத்துறதுக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு. பத்து
போதுமான அளவுக்கு உங்களுக்கு அங்க
வால்பாறை நகராட்சி பொறுத்தளவு ஃபைனான்ஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த எல்லா பணிகளும் நம்ம செய்ய முடியாது. வால்பாறையில் வந்து இருபத்தோரு வார்டு இருக்குங்க. இருபத்தோரு வார்டில் பதினேழு வார்டு வந்து எஸ்டேட் பகுதியில் வருது, தனியார் எஸ்டேட் சொந்தமான பகுதிகளில் வருது. சில பணிகள் வந்து தனியார் எஸ்டேட் வந்து அவங்களை தவிர நம்ம செய்ய முடியாத பணிகள் இருக்கிறது. அவங்கள நாடி தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு திடீர்னு ஒரு லைனில் வந்து ஒரு படிக்கட் கட்டினாலுமே தனியார் துறையில் இருக்கிறதுனால நம்ம படிக்கட் கட்ட முடியல. மற்றபடி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து நூறு சதவீதம் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
நான் ஒரு சின்ன கேள்வினா, இந்த அரசியலுக்கு நீங்கள் வந்து எத்தனை வருடம் ஆகுது?
இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது.
இருபத்தி ஐந்து ஆண்டுகள். ஏன்னா சில நபர் சொல்லுவாங்க, எனக்கு அப்பா இருந்தாங்க, தாத்தா இருந்தாங்க, முதியோர் அந்த காலத்தில் இருந்தவங்க இருந்தாங்க, அந்த படிப்படியாக நான் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி இருக்காங்க. நீங்கள் எந்த இதில் வந்தீங்க கட்சி?
பத்தொன்பது வயசில் நான் நகரமன்ற உறுப்பினர் ஆனேன். அதுக்கடுத்து மூணு தடவை நான் தொடர்ந்து அந்த என்னோடய வார்டில் ஜெயித்தேன். இப்போ வந்து அதிமுக பீரியடில் வந்து நம்மளுடைய செயல்பாடு பிடிக்காமல் வேணும் வேணும்னு அறுநூற்றி நாற்பது இருந்தாலும் பெண்கள் வாக்குகள் குறைவாக இருந்தது என்னோடய வார்டில். இருந்தாலுமே ஆண் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெண்களை வேட்பாளர் நிறுத்தினாங்க. எனது மனைவி இப்போ நகரமன்ற உறுப்பினராகவும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினராகவும் இருக்கிறாங்க.
அப்புறம் உங்கள் பெயர் வந்து குட்டி சுதாகர் அப்படின்னு வச்சாங்க. அந்த குட்டி சுதாகருக்கு மீனிங் என்னன்னா?
குட்டின்றது வந்து பிறந்ததுலேருந்து எங்கள் ஊர் மக்கள் எங்களை கூப்பிட்டது. சுதாகர்ன்றது எங்கள் தகப்பனர் வச்ச பையன்.
இல்லைன்னா இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அன்பு சுதாகர்னு ஒரு பேர் வந்துச்சு, எங்களுக்கு வாய்ஸ் வந்துச்சு. அன்பு சுதாகர் அப்படின்னா அன்பு என்ற குட்டி சுதாகரா இல்லை சுதாகர்? எனக்கு புரியாது அந்த கேள்வி, எனக்கு புரிய மாதிரினா இப்போ ஒரு அடமொழி வச்சிருக்காங்க அன்புன்னு ஒன்று இருக்குது, அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, அதான் கேட்டேன் சொன்னாங்க.
மக்கள்
அப்போ அந்த இடத்துல குட்டி காணாமல் போச்சு, அதான் கேட்டேன் இந்த காரணம்.
அது என்னன்னு எனக்கு தெரியல.
இது வந்து இண்டிவிஜுவலாக கணக்குனா லாட்ரி சீட்டு வந்து இங்கே அதிகமாக வந்து விற்பனை ஆகுதுன்னு ஒரு இண்டிவிஜுவல் போயிட்டு இருக்கு.
எங்கள் கவனத்திற்கு இதுவரை வரவில்லை. அப்படி வந்துச்சுன்னா உடனடியாக காவல்துறையிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக நிறுத்துறதுக்கு பண்ணோம். ஏன்னா தமிழக அரசு லாட்டரியை தடை விதிச்சிருக்கு.
ஆமாம்,
உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்க கடமைப்பட்டிருக்கோம்.
ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாட்டரி சீட்டாகவே கிடந்துச்சு. அதான் உங்கள் உங்கள் இதுக்கே வரல, அதுக்கு நாலேஜுக்கு வரல.
நாலேஜுக்கு வரல.
ஸோ அதனால சரி, நீங்கள் என்ன அதுக்கு மேற்படி என்ன பண்ண போறீங்க?
கண்டிப்பாக அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே நாங்கள் அது யாரோ எங்கேருந்து வந்துச்சோ அந்த நபரை வந்து காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்.
நன்றி. நான் இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நியூஸ் டுவெண்ட்டி ஒன் சார்பாக மிக்க நன்றிண்ணா.
நன்றி. நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம். என் பெயர் டென்சிங். நான் வால்பாறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட பிரதிநிதியாக இருக்கிறேன். இன்றைக்கு வால்பாறையை பொறுத்தளவில் வால்பாறையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் குட்டி என்கின்ற சுதாகர் அவர்கள் இன்றைக்கு நகர செயலாளராக வால்பாறையில் பொறுப்பேற்று இன்றைக்கு வால்பாறை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகமும் சார்ந்த அனைத்து மக்களுக்கும் நல்ல ஒரு உதவிகரமாக இருந்து செயல்பட்டு இருக்காரு. இவர் இந்த பொறுப்பு ஏற்றதுக்கு பின்னால வால்பாறையை சுற்றி உள்ள அறுபத்தி நாலு எஸ்டேட் பகுதியில் உள்ள மக்களும் இங்கே வந்து அவங்களோட தேவைகளை எல்லாம் கேட்குறாங்க. அந்த தேவைகளை முடிந்த அளவுக்கு அவர் வந்து செய்து கொடுக்குறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் மாற்றுக் கட்சி நண்பர்கள் என்று எதுவுமே கிடையாது. அவர்களும் நம்மளோட கட்சி சார்ந்தவராக நினைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்த இடத்துல நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் வால்பாறையில் இன்றைக்கு ஒரு நல்ல எழுச்சியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியுமாக மக்கள் இருக்கிறதுக்கு நாங்கள் செய்யக்கூடிய பணிகள் சீரும் சிறப்போடும் மிகவும் தெளிவாக இருப்பதன் காரணத்தினால தான் எங்களை நாடி வர்றாங்க. நாங்களும் இப்போ நடக்கக்கூடிய இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டங்களை பொறுத்தெல்லாம் விரிவான முறையில் மக்களுக்கெல்லாம் எடுத்துரைச்சிருக்கிறோம். இன்றைக்கு இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வருமான வரின்னு சொல்லி ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு தான் கவர்மெண்ட் வந்து நிர்ணயம் பண்ணாங்க. ஆனால் இந்த வால்பாறை பகுதிக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா வருமான வரியை நாங்கள் வந்து போட்டு கொடுத்து அவங்கள வந்து மென்மேலும் அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள்ல எல்லாத்துலேயும் பங்கெடுத்து அவங்களுக்கு இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பாமர மக்கள், எஸ்டேட் பகுதியில் வந்து கொழுந்து எடுத்து தன் வாழ்க்கையை வந்து ஓட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இப்படி ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த வருமான வரி சான்றிதழ் நாங்கள் அதிகப்படுத்தி கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு கோர்வையா இருந்து நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகத்தை செய்யக்கூடிய செயல்பாடுகளை பார்த்து எத்தனையோ பேர் எங்க கட்சியில புதிதாக இணைஞ்சிருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் நாங்கள் வரவேற்று அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செஞ்சிட்டு இருக்கோம். மென்மேலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல பணியாற்றுதல் வந்து சீரும் சிறப்போடும் இருப்பது என்பதை நான் உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடு சொல்கிறேன்.
மேடம் வணக்கம். மேடம் உங்க பேர் மேடம்?
வணக்கங்க சார். கனகமணிங்க சார்.
என்னவா இருக்கீங்க?
ரெண்டாவது வார்டு கவுன்சிலராக நகரமன்ற உறுப்பினராக இருக்கேங்க சார்.
ரெண்டாவது வணக்கம்.
எங்களோட வார்டுகள், அதாவது இந்த டிஎம்கே ஆட்சியில் இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. எல்லா வார்டு பிரச்சனை, இருபத்தி ஒரு வார்டுகள் இருக்குது வால்பாறையில். எல்லா வார்டு மக்களுமே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம். ஏன்னா இந்த பத் இதுக்கு முன்னாடி உள்ள பத்து ஆண்டு ஆட்சியில் இப்படியெல்லாம் எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு நலத்திட்டங்களும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு எல்லா மக்களுமே சந்தோஷப்படுற அளவுக்கு எல்லா நலத்திட்ட உதவிகளும் எங்களுக்கு உடனேக்குடனே வந்து கிடைக்கிது. அது எல்லா மக்களுக்கும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. மக்களுடன் முதல்வர் திட்டத்துல எல்லாம் அதிகப்படியான மக்கள் வந்து அவங்களோட குறைகளை எல்லாம் பதிவு பண்ணாங்க. அதுல முக்கால்வாசி குறைகளை நீ உடனேக்குடனே நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. இன்னைக்கு மக்களுடன் முதல்வருங்கிறத விட எங்களுடன் முதல்வர் இருக்கிறாருங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் இருக்குது. இது வந்து இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு ஒரு பொற்கால ஆட்சியா இருக்குது. இன்னும் வர்ற காலங்கள்லையும் இந்த ஆட்சி எங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு மக்கள் எல்லாருமே பாடுபடுவோங்கிறத உறுதியாக. சரி.